வணக்கம், இது தமிழம் வலையொலி. நான் உங்கள் Senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, கோவை சிறையில் நான் கொல்லப்படுவேன் என்று சவுக்கு சங்கர் தன்னுடைய ஆதங்கத்தை அதிர்ச்சி தரும் வகையில் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அதே நேரத்தில் வந்து கோவை சிறையில்தான் சவுக்கு சங்கருக்கு சமாதி கட்டுவேன் என்று கோவை சிறைத்துறையினுடைய கூடுதல் டிஜிபியாக இருக்கின்ற செந்தில்குமார் அவர்கள் சொன்னதாக செய்திகள் வந்து பரவி கொண்டிருக்கின்றது. மூன்றாவதாக டெல்லியில் கைது செய்யப்பட்ட திரு ரெட்பிக்ஸினுடைய எடிட்டர் ஜெரால்டு அவர்கள் திருச்சிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார். இதுதான் இன்று நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு பரபரப்பான அரசியல் அரசியல். இதில் வந்து சவுக்கு சங்கருடைய கைது சரியா தவறா என்ற பே பேச்சுக்கள் நிறைய போயிட்டு இருந்தது, பா பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதே போல் ஜெரால்டு அவர்களுடைய கைது வந்து ஊடக தர்மத்திற்கு எதிரானது, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இது குறித்தெல்லாம் நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி, இது முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்று அரசியலில் ஒரு ஆணாவை கற்றுக்கொள்ளாதவர்கள், அதாவது பாலபாடம் தெரியாதவர்கள் கூட இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்பதை வந்து புரிந்து கொள்வார்கள். அது சவுக்கு சங்கர் நல்லவரா கெட்டவரா, அவர் வந்து ஒரு பொண்டாட்டி வச்சுருந்தாரா, ரெண்டு பொண்டாட்டி வச்சுருந்தாரா, கூடுதலாக இப்போ ஒரு காதலி வச்சுருக்கிறாரா, இதெல்லாம் இன்றைய பேசு பொருளாகி இருக்கிறது. கூடுதலாக காதலிக்கு மூணு கோடிக்கு கார் வாங்கி இது பங்களா வாங்கி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னெல்லாம் எழுதக்கூடிய மனநிலையில் இன்றைக்கி நிறைய பேர் இருக்கிறாங்க. இது எல்லாமே இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி, அதாவது ஒரு வாரத்திற்கு பின்னாடி நடந்ததா, அல்லது இதுக்கு முன்னாடி க சவுக்கு சங்கர் அவர்கள் இந்த சொத்து மதிப்புகளோடு இல்லையா அப்படிங்கிறது எழுதுகிறவங்களுக்கு, நம்ம ஏற்கனவே சவுக்கு சங்கரினுடைய எல்லா வேலைகளையும் பற்றி நம்ம எழுதியிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இந்த பட்டியல். இது பட்டியல் வந்து முழுக்க முழுக்க இப்பொழுது சவுக்கு சங்கர் மீது நீங்கள் ஆயிரம் கோடி ரூபாய் மோசடி வழக்கை சூட்டினாலும் அது பொதுமக்களினுடைய பார்வையிலிருந்து அது வந்து அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக தான் பார்க்கப்படும். நம்ம இந்த கைது இதில் உள்ள சூதுகளெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி திரு மு க ஸ்டாலின் காலத்தில் மட்டும்தான் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையெல்லாம் நடக்குதா, இதுக்கு முன்னாடி அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையில் எதுவுமே நடந்தது இல்லையா அப்படின்னெல்லாம் நீங்கள் யோசிக்கலாம், கேட்கலாம். அதாவது அண்ணாவிற்கு பிறகு கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பிறகு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை தொடர்ச்சி ஆனிச்சு. அது எல்லாமே தெரிஞ்சது தான். எம்ஜிஆர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எம்ஜிஆர் பிரிந்தது. அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வைகோபால்சாமி பிரிந்தது. அது மாதிரி எல்லா பிரிவுகளுக்கும் காரணகர்த்தாவாக இருந்தது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை தான். இன்னும் சிறை வாயிலாக சிறைத்துறையில் போட்டு அட அடக்கி ஒடுக்கி அப்படியெல்லாம் பழி வாங்குகிற அரசியல் பட நடவடிக்கை வந்து இதற்கு முன்னாடியே இருந்திருக்கு. ஆனால் அது ஒரு ஒரு தகுதி வாய்ந்து அல்லது ஒரு ஸ்டேட்டஸ் ஆஃப் அந்த ஒரு கட்சி தலைவர்னால் கட்சி தலைவரை தான் வந்து பழி வாங்குவார். ஒரு கட்சி தலைவர் அல்லது ஒரு அந்த அதிகார பீடத்தை ஆட்டி உழுக்கக்கூடியவர்களை பழி வாங்குவார். ஆனால் இது மாதிரி சவுக்கு சங்கர் மாதிரி யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு பழி வாங்குற நிகழ்வு வந்து இதற்கு முன்னாடி நடந்ததில்லை. நீங்கள் இதுக்கு முன்னாடி அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையில் நெடுநாள் கைதில் இருந்தவங்கன்னா ஒரு வைகோபால் சாமி அவர்கள் இருந்தாங்க. ஜெயலலிதா அவங்களுடைய காலத்தில், ஜெயலலிதா காலத்தில் வைகோபால் சாமி அவர்கள் பொடா சட்டம் தடா சட்டம் இதிலெல்லாம் உள்ளுக்கு இருந்தார். அது வெளியில் வந்து கூட்டணி வச்சார், அது வேறு. ஆனால் அவர் ஒரு கட்சியின் தலைவராக இருந்தார். ஜெயலலிதா அவர்களும் ஒரு கட்சியினுடைய தலைவர். சக தலைவர்களுக்குள்ளே இருக்கின்ற ஈகோ பிரச்சனை, அந்த ஈகோ பிரச்சனையில் அவங்க கைதானாங்க, கைது செய்யப்பட்டு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையில் வச்சுருந்தாங்க. அதே போல் வந்து கலைஞர் கருணாநிதி காலத்தில் அண்ணன் seeman அவர்கள் ஈழத்தமிழர்கள் குறித்து பேசியதற்காக, அவர்களுடைய விடுதலை போர் குறித்து பேசியதற்காக, அவர்களுக்கு இழைக்கப்பட்ட இனப்படுகொலை நிகழ்வு குறித்து பேசியதற்காக பழிவாங்கப்பட்டார். தொடர்ச்சியாக ஆறு முறைக்கு மேலே சிறைக்கு சிறையில் வைக்கப்பட்டார். அது ஒரு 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 தத்துவார்த்த சண்டை, ஒரு பெரிய அதிகார பீடத்தை வந்து கேள்வி கேட்கின்ற வகையில் தத்துவார்த்த சண்டை நடந்துச்சு. அதனால பிடிச்சி உள்ளுக்கு வச்சிருக்கிறாங்க. இப்போ இதில் வந்து சவுக்கு சங்கரை வந்து கூட்டு வச்சு இது மாதிரியெல்லாம் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையில் இறக்க இறங்க வேண்டியது என்னன்னா, அதிகார வர்த்த வர்க்கத்தை அவர் கேள்வி கேட்டார். ஆனால் தத்துவத்தின் அடிப்படையிலையோ அல்ல அது மாதிரி எல்லாம் கேள்வி கேட்கல. அந்த குடும்பம் சுருட்டுகின்ற அந்த சுருட்டையில் கேள்வி கேட்டார். அதனால் இவர் நல்லவர் கெட்டவருங்கிற இதுக்கெல்லாம் போங்க. ஆனால் இதுவே அதாவது இந்த சூழ்ல சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை குறித்து இப்போ சவுக்கு சங்கர் மாதிரியான ஆட்கள் கேள்வி கேட்கும் பொழுது, மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிற இடத்துல இதே மு கருணாநிதி அவர்கள் இருந்திருந்தா சவுக்கு சங்கர் என்கின்ற பேர் செய்தி பேப்பர்களில் வராமல் மற்றபடி வராமல் பார்த்துக்குவார். இப்படியெல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் வந்து இப்போ பார்த்தீங்களா, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மு க ஸ்டாலின் வர்சஸ் சவுக்கு சங்கர் அந்த நிலைமைக்கு கொண்டுட்டு போய் யார் விட்டது? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் அறியாமை கொண்டு போய் விட்டுருச்சு. அது ஒரு ஒரு பக்கம். சவுக்கு சங்கர் இதுக்கு முன்னாடியெல்லாம் இதை விட காந்திரமாக பேசினாரே, ஏன் இப்போ தான் கைது செய்து இந்த நடவடிக்கையில் இறங்க இறங்குறாங்கன்னா, இவங்க வந்து கவு சவுக்கு சங்கர் அவர்களோடு ஒரு தனி சந்திப்பு நிகழ்ந்திருக்கின்றது. தனி சந்திப்பில் திரு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இருந்து பேசியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் சவுக்கு சங்கர் இருந்து பேசியிருக்கிறாங்க. அவங்க நிறைய கோரிக்கைகள் வைத்திருக்கிறாங்க. சவுக்கு சங்கர் பக்கத்து வந்து அது நிராகரிக்கப்பட்டது. அப்போ ஒரு மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கின்ற நான் கோரிக்கை வைக்கும் பொழுது அல்லது நான் வந்து சொல்வதை நீ கேட்காம நீ வந்து இப்படி செயல்படலாமாங்கிற துணியில் கைது செய்யப்பட்டதாக தான் பார்க்குறேன். ஏன்னா இதை விடெல்லாம் மோசமாக பேசினவங்க எஸ் வி சேகர், இன்னொன்று நீதிமன்றத்தினுடைய ஈரல் அழுகிருச்சு, காவல்துறையினுடைய ஈரல் அழுகிருச்சுன்னு பேசின நம்ம ஒரு ஹெச் ராஜா, இன்னும் சொல்லப்போனால் ஹைகோர்ட்டாவது மயிராவதுன்னு பேசினவங்க, அப்படிலாம் இருக்கிறவங்க இன்னும் வெளிப்படையாக இதுன்னுக்கிட்டே இருக்கிறாங்க. நிறைய வெளிப்படையாக நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சவுக்கு சங்கர் மீது இப்படியான ஒரு வழக்கும் அதனுடைய தொடர் வழக்கும் பாயிறது வந்து அதாவது அரசியல் அறியாமையினுடைய உச்சம் அப்படின்னுதுங்களாம். ஆனாலும் இது வந்து ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ எனக்கு என்ன பெரிய கவலைன்னா, இதெல்லாம் பெருசாக, அதாவது ஒரு சின்ன ஊடகத்தை குறித்து ம் அப்படின்னு சொல்லிட்டாரு ஜி seeman, ஊடகன் வந்து கேள்வி கேட்கும் பொழுது இப்படி திரும்பிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னெல்லாம் எழுதுகிற இந்த ஊடக தர்மவாதிகள், சவுக்கு சங்கர் கூட சரி ஒரு புரோக்கருங்க, அவர் ஊடகவாதியாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளலைன்னு கூட விட்டுருங்க. ஆனால் ஃபெ ரெட்பிக்ஸுடைய ஃபெலிக்ஸ் ஜெரால்டுடைய கைதை பற்றி ஏன் எந்த ஊடகமோ அல்லது இந்த இரநூறுவா உடன்பிறப்புகளும் அல்லது சமூக நீதிக்காக போராடுகிறவர்களும் யாருமே வாய் திறக்கலையே, ஏன், என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு, அது ஒரு எதார்ச்சியாக நடந்த விபத்தில், வேண்டுமென்றே நடந்த விபத்தில் காயங்கள் ஏற்பட்டு, அதன் பிறகு கோவை சிறையில் வந்து சித்திரவதைக்கு உட்பட்டு ஒரு கை ஒடிஞ்சிருச்சு. கை ஒடிஞ்சதோடு தான் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வந்து ஆஜராகினார். அதன் பிறகு கொண்டு போய் எனக்கு வேறு சிறையை கொடுங்க அப்படின்னு அவர் கேட்கும் பொழுது வேறு சிறையை வந்து நீதிமன்றமும் கொடுக்கல. உங்களுக்கு கூடுதலாக இனி அடி விழுவாமல் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நீதித்துறை வந்து இதுன்னு இருக்கு. அதே போல் சவுக்கு சங்கருக்கு போதுமான மருத்துவ சிகிச்சையை நீங்கள் பண்ணணும், ஏன்னா நீ அடித்து அடிச்சுட்டு அவனை வந்து ஆஸ்பத்திரிக்கு மட்டும் கூட்டிகிட்டு போயிரு அப்படின்னு சொல்கிற அந்த சூழல் இருக்குது. இப்போ வந்து ஏற்கனவே போட்ட அந்த மாவு கட்டை பிரிக்கிறதுக்காக இன்றைக்கி கோவை அரசு மருத்துவமனைக்கு சவுக்கு சங்கர் அவர்களை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. மாவு கட்டு மறு இதுன்னுட்டு மாவு மறுபடியும் ஒரு கட்டு போட்டிருக்கிறாங்க. போட்டுட்டு வெளியில் வரும் பொழுது திரு சவுக்கு சங்கர் அவர்கள் உதிர்த்த அந்த உரையாடல் கண்டனம் தான் இது. கோவை சிறையில் சவுக்கு சங்கர் ஆகிய நான் கட்டாயம் கொல்லப்படுவேன், இப்படி தான் அவங்க சொல்லிக்கிட்டு என்னை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கையை ஒடிச்சது வந்து டிஜிபி வந்து செந்தில்குமார் தான், இவர் தான் இதை செஞ்சாருன்னு பகிரங்கமாக வெளிப்படையாக சொல்லியாச்சு. இப்போது இந்த சவுக்கு சங்கரினுடைய பிரச்சனை ஒரு வாரத்தை தாண்டி நீண்டு கொண்டு நீண்டு கொண்டே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ செந்தில்குமார் யார் அப்படிங்கிறதுக்கு பல உதாரணங்களை சொல்லலாம். பல முறை சிறைத்துறையில் வந்து கூடுதலான நடவடிக்கை எடுக்கப்பட்டு சஸ்பெண்ட் செய்யப்பட்டு இடமாற்றம் செய்யப்பட்டு இருக்கின்ற ஒரு நபர் தான். இன்னொன்று, சவுக்கு சங்கர் பேசின வகையில் நீங்கள் விசாரித்து பார்த்து அதில் எது உண்மை பொய்ன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது பெண் பெண் பிரச்சனையில் அவர் பேசியிருக்கிறாருங்கிறத நீங்கள் அது நமக்கு வந்து நம்ம பார்க்காதது, அவர் பேசினது, அதை விட்டுடுங்க. ஆனால் இவர் வந்து சிறையில் வந்து சரியாக கைதிகளை சட்டத்திற்கு புறம்பாக இல்லாமல் நடத்துகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி என்றால் கேள்வி வருகிறது என்றால் பல முறை வந்து இவர் வந்து நீதித்துறையால் கண்டனத்துக்கு உட் உட்படுத்தப்பட்டவர் தான் செந்தில்குமார். அதனால் உறுதியாக கோவை சிறையில் செந்தில்குமார் சிறைத்துறையினுடைய ஆட்டத்தை ரொம்ப தூ அதாவது கருணாநிதி ஸ்டா கருணாநிதி பெற்ற மகன் திரு ஸ்டாலின் அவர்கள் தன்னிடம் உள்ள மொத்த கோபத்தையும் செந்தில்குமார் அவர்கள்ட்ட இறக்க, செந்தில்குமார் வந்து மொத்த விசுவாசத்தையும் சவுங்கு, அதாவது விசுவாசங்கிறது வந்து ஸ்டாலின் மேலே உள்ள மொத்த விசுவாசத்தையும் கோபமாக சவுக்கு சங்கர் மேலே இறக்கிக்கிட்டு இருக்காரு. இதுதான் அதில் வந்து சவுக்கு சங்கர் சார்ந்த மீடியாவே என்ன சொல்லுதுன்னா, கோவை சிறையில் சவுக்கு சங்கருக்கு சமாதி கட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னு அவர் சொன்னதாக பதிவுகள் வந்து கொண்டு இருக்குது. ஒரு சிறைத்துறை அதிகாரி, அதாவது குற்றம் நடந்த இடத்திற்கும் அல்லது குற்றமாக சோடிக்கப்பட்ட இடத்திற்கும் நீதியை பெற்றுக் கொடுக்கின்ற நீதிமன்றத்திற்கும் இடையில இருக்கின்ற அந்த புரோக்கர் வேலை தான், அதாவது மீடியேட்டர் வேலை தான் சிறைத்துறையினுடைய வேலை. மற்றபடி நடந்த குற்றத்தை இவர்களே விசாரித்து இவரே உரிய தண்டனையை அல்லது பாத்ரூமில் வலிக்கி விடுறது அல்லது ஆம்னி அது ஃபோர்ஸ் வண்டி ஆக்சிடெண்ட்டுக்கு உள்ளாக்குறது, பிளாஸ்டிக் பேப்பரை கையில் சுற்றிக்கிட்டு கையை அடித்து உடைக்கிறது, இதெல்லாம் சிறைத்துறையை எடுத்துக்கிட்டால் நீதிமன்றம் தண்டனைக்கு தண்டனை வழங்குவதற்கோ விசாரிக்கிறதுக்கோ தகுதியான என்ற ஒரு கேள்வி வருகிறது. அது ஒன்று. இப்போ இது இதே வழக்கில் பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்ட ரெட் பிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் இப்போ நீதிமன்றத்தில், அதாவது திருச்சி கொண்டு வரப்பட்டு அங்கே இருக்கிற நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறாரு. என்ன வழக்கம் போல் அவருக்கும் வந்து நிறைய கெடுபிடிகள். அவருக்கும் இப்போ இப்போ சவுக்கு சங்கருக்கு வந்து ஒரே ஒரு வழக்கில் கைது செஞ்சாங்க. இப்போ வந்து அவர் மீது, சவுக்கு சங்கர் மீது சுமத்தப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கை மொத்தம் ஏழு வழக்குகள். இந்த ஏழு வழக்குகளையும் காரணம் காட்டி சென்னையிலிருந்து கூடுதல் அந்த சிறைத்துறை வந்து அவருக்கு குண்டாசு வந்து சட்டத்தில், குண்டர்களுடைய சட்டத்தில் வந்து அடைச்சிருக்கு. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நடந்த பல தீர்ப்புகளில் குண்டாஸ் என்கின்ற சட்டத்தை, அந்த சட்ட ஒழுங்கு நடவடிக்கையை அரசியல் காரணங்களுக்காக அரசியல்வாதிகள் சிறைத்துறையின் மூலமாக பயன்படுத்தக்கூடாதுன்னு பல தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. ஆனாலும் இந்த நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பை அரசோ அல்லது அரசினுடைய தலைமையில் இயங்குகின்ற காவல்துறையோ இது மதித்த பாடில்லை, குண்டாசும் வழங்கியாச்சு. இப்போ அதே போல தான் நம்ம ரெட்பிக்ஸ் ஜெரால்டுக்கு எத்தனை வழக்குகள் போட போகிறாங்க, அவருக்கும் குண்டாசு உண்டா என்ன அப்படிங்கிறது வந்து இன்னும் ஒரு சில நாட்களில் தெரியும். இப்போ இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. சவுக்கு சங்கருக்கு திட்டமிட்டு அதிகாரம் வர்க்கம் பெரிய அச்சுறுத்தலை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றது. அவர் பேசியதற்காக உள்ள அந்த குற்றத்திற்கான தண்டனையை தாண்டிய பல அதிகார மீறல்களை சவுக்கு சங்கர் மீது திணித்து கொண்டிருக்கின்றது. இது எல்லாருக்கும் க கண்ணுக்கு எதிரே தெரியும். இதில் சவுக்கு சங்கர் பக்கத்து நியாயம் இருக்குது, அதை பேசுங்க அப்படின்னு சொல்கிறவங்க, அதற்கான நியாயத்தின் குரலை பேசுகிறவங்க, அவர் கடந்த காலத்தில் எப்படி பேசினார், அவர் கடந்த காலத்தில் எப்படி, நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது சவுக்கு சங்கர் செய்த அந்த செயலுக்கு தண்டனையா, அல்லது சவுக்கு சங்கர் ஏற்கனவே கேட்ட அதிகாரத்தின் மைய அதிகார மையத்தின் மீது கேட்ட கேள்விகளுக்கான தண்டனையா அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் மனசாட்சி இப்பொழுது சவுக்கு சங்கருக்கு கொடுத்த கொடுத்து கொண்டிருக்கின்ற தண்டனை எதற்கான தண்டனை என்று உங்கள் மனசாட்சி சொல்லுதோ அதன்படி நில்லுங்க. நீங்கள் உடனே இதில் என்ன பெரியன்னா, நிறைய பேர் வந்து ஏற்கனவே சவுக்கு சங்கரில் சண்டைக்கு இழுத்தவங்க, வம்புல இழுத்தவங்கெல்லாம் மனசாட்சியை தூக்கி அப்படியே ஒரு வாரமாக வச்சுக்கிட்டு அதெல்லாம் சரிதாங்க. இப்போ பாருங்க, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு நாலாந்தர பேச்சாளர்லாம் அவசியமான தண்டனை தான், ஆனால் காலதாம காலதாமதமாக கிடைத்த தண்டனை. உண்மையிலேயே இதெல்லாம் பெரும் துயரமானது. இந்த கொடுமையையும் நம்ம பார்க்க பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியது. அப்போ இவ்வளோ பெரிய சம்பாஷணைகள் நடந்து கொண்டு இருக்கின்றது, ஒரு வாரத்திற்கு மேலே ஆகின்றது. இது மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? பொலிட்டிக்கலி நிறைய பிரச்சனை வர்றது உங்களுடைய பேரை வச்சு தான், நீங்கள் தான் வேண்டும்னே இதை செய்கிறீங்கன்னு எல்லா ஊடகங்களும், அதாவது சோஷியல் மீடியா எல்லா இடத்துலையும் பேசப்படுகிறது. வாயை திறந்து ஒரு வார்த்தை இதுவரை மு க ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ இந்த கைது விடயத்தில், அல்லது இந்த கைது செஞ்சது சரிதான்னு பேசலை, அல்லது இதற்கு உரிய நடவடிக்கை சிறைத்துறை அத்துமீறி நடந்திருக்கா, இதுக்கு உரிய நடவடிக்கையை நாங்கள் எடுக்க சொல்கிறோன்னு சொல்லலை, எதுவுமே சொல்லலை. அமுக்குனி மாதிரி இருக்கிறாங்க இந்த ரெண்டு பேருமே, அமுக்குனி மாதிரி இருக்கிறாங்க. அதான் சொல்கிறேனே, மௌனமானவர்கள் மிகவும் ஆபத்தானவர்கள், அரசியலில் மௌனமானவர்கள் மிக மிக ஆபத்தானவர்கள் என்பதை திரு மு க ஸ்டாலின் அவர்களை வைத்து நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியதுதான். உண்மையில் இது ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக நின்று கொண்டிருக்கின்றது. இதை வந்து உண்மையாக கண்டிக்கப்பட வேண்டும். அதாவது சவுக்கு சங்கரை வந்து செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணுறது, அவர் மூணு பொண்டாட்டி வச்சுருந்தாரு, அவருக்கு கள்ளக்காதலி இருக்குது, அதற்கு மூணு கோடி சொத்து இருக்குது, இதெல்லாம் பேசுவதற்கு திராவிட உடன்பிறப்புகளினுடைய அடிமைத்தனம் என்ன, அதுக்கு வந்து ஒத்து போகலாம். கலைஞர் குடும்பம் வந்து சவுக்கு சங்கரை மீது அதிகாரத்தை ஏவுது, நம்ம வேற ஏதாச்சும் புரளியை கிளப்பி விட்டு நம்ம பக்கத்து நம்ம நியாயத்தை ப பயன்படுத்திக்குவோம், பதப்படுத்தி வச்சுக்குவோம் அப்படிங்கிறது. ஆனால் நம்ம அது மாதிரியெல்லாம் யோசிக்கக்கூடாது. தயவு செய்து இந்த ஸ்டாலின் வகையறாக்கள் செய்கின்ற அதிகார அத்துமீறல்களை அவரவர் தளத்தில் அவரவருக்கு தகுந்த வகையில் கண்டனம் செய்யுங்கள் என்பதை பதிவு செய்து, நீங்கள் இப்போது வெளிப்படையாக சில விஷயங்கள் தெரியுது. அதாவது சிறைத்துறையில் வந்து இவர் பழிவாங்கப்படுகிறார் என்று, அவர் நான் கொல்லப்படலாம் என்று, அதாவது ஒரு மனிதன் நான் கொல்லப்படலாம் என்கின்ற ஒரு சொல் வந்து சும்மா போகிற போக்குலலாம் வராது, போகிற போக்குலலாம் இல்லை, அது உண்மையிலேயே அதற்கான முயற்சிகள் நடக்காவிடில் அதை சொல்லிடுறேன். அது என்ன க கலைஞர் கருணாநிதி மாதிரி என்ன கொல்றாங்கோ கொல்றாங்கோ, சிறைக்கு கூட்டிகிட்டு போகும்போதே கொல்றாங்கோ கொல்றாங்கோ அப்படிங்கிற அந்த வா வார்த்தையாக நீங்கள் அப்படி எடுத்துக்க முடியாது. அதனால் அவரவர் இருந்த இருக்கின்ற தளத்தில் இருந்து இதற்கான அரசியல் பழிவாங்கு நடவடிக்கை என்பதை கண்டித்து நம்ம வந்து இந்த செய்தியை பரப்ப வேண்டும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.